உன் கண்களில் தெரியும் வெளிச்சம் உன் காதலை தெரியப்படுத்துகிறதடி. அடிக்கடி நீ என்னை பார்க்கிறாய், என்னிடம் அதிக நேரம் பேச நினைக்கிறாய். ஆனால் உன் அன்பை என்னிடம் காட்ட மறுக்கிறாய். அது ஏனடி? நீ கூப்பிட்ட குரலுக்கு சேவகனாக நான் நான் இருக்கிறேன். என் காதல் உன்னிடம்தான் உள்ளது என்பதை இதைவிட நான் எப்படி வெளிப்படுத்துகிறேன்? உன் மீது என் ஏக்கத்தை அதிகரிப்பது இருந்தே தெரியலையா நான் உன்னை தான் காதலிக்கிறேன் என்று? நீ மழையில் நனையக்கூடாது என்பதற்காக தான் நான் குடை பிடிக்கிறேன். நீ வெயிலில் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் நான் இரவில் உன்னை சந்திக்கிறேன். பனியில் நனையக்கூடாது என்பதற்காக தான் அதிகாலை வேளையில் சந்திக்கிறேன். நீ நடந்து வந்தால் கால் வலிக்குமே என்பதால் தான் நான் என் இருசக்கர வாகனத்தில் அழைத்து செல்கிறேன். அப்படியுமா உனக்கு புரியவில்லை? உன் கண்கள் வெயிலில் கூசும் என்பதற்காக தான் என் கூலிங் கிளாஸை உனக்கு தருகிறேன். அது கூட உனக்கு புரியவில்லையா? நீ மனையில் மழையில் முழுவதும் நனைந்து நனைந்து விடக்கூடாது நான் நான் உன் ரெயின்கோட்டாக மாறுகிறேன். அன்பை சொல்ல இதை விட ஒரு இது கிடையாது. என் காதலை எத்தனை கவிதை மூலம் உனக்கு வெளிப்படுத்துகிறேன். நீ ஒரே ஒரு கவிதையனாவது என்னை பற்றி எழுதியிருக்கிறாயா? இல்லை கண்மணியே, உன்னை தான் நான் சிந்தித்து கொண்டே இருக்கிறேன். அந்த சிந்திப்பில்தான் உண்மையான காதல் உருவாகிறது. இந்த உண்மையான காதலை நீ புரிந்து கொள்ள மாட்டாயா? எனக்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டாயா? நீ சம்மதம் இப்பொழுது தெரிவிக்கணும் என்பது இல்லை. எப்போதாவது நான் ச நம்ம இருவரும் சந்தோஷமாக இருக்கும்போது உன் சம்மதத்தை வெளிப்படுத்தினால் நானும் சந்தோஷமாக இருப்பேன், நீனும் சந்தோஷமாக இருப்பாய். கண்களில் தெரியும் வெளிச்சம், மனதில் தெரியும் வெளிச்சம் எல்லாமே உண்மையான அன்பினால் தான் வருகிறது. அன்பு ஒன்று தான் எதற்கும் அடிமையாகாது. பணத்திற்கு அடிமையாகாது, பழக்கத்திற்கு அடிமையாகாது, உண்மையான நேசத்திற்கு அடிமையாகிறது தான் உண்மையான காதல் என்பதை உனக்கு நான் பல விதத்தில் புலப்படுத்துகிறேன் அடி தங்கமே, வைரமே. உன்னை எப்படி சொல்லி வ வர்ணிப்பது? உன்னுடைய கண்ணழகை பார்த்தால் தங்கங்கூடம் தோற்றுவிடுமடி. உன்னுடைய மூக்கழகை பார்த்தால் மூக்கழகை பார்த்தால் ரொம்ப வெள்ளி கூட அதனுடைய நிறத்தை மறந்து விடுமடி. உன் கண்களை நான் சந்திக்க சந்திக்க உனக்கு சிந்திக்க தோணவில்லையடி. நான் உண்மையான அன்பினால் தான் உன்னை பின்தொடர்கிறேன். என்னை பின்தொடர எத்தனை பேர் இருந்தாலும் உன்னையே அந்த அரச மரத்தடியில் வந்து சந்திக்கிறேன். ஏன் தெரியுமா? அரச மரத்தில் சந்தித்தால் காதல் நிச்சயமாக கைகூடும் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறதடி. அரச மரத்து பிள்ளையாரை பத்து தடவை நான் சுற்றி வருகிறேன் அடி, நீ எனக்கே வேண்டும் என்று. நீ என்ன செய்வாயோ எனக்கு தெரியாது. உன் காதலை வெகு விரைவாக வெளிப்படுத்தினால் உண்மையான காதலுக்கு உள்ள அடையாளம் தெரியுமடி. கண்மணியே, உடனே சொல்லிவிடு உன்னுடைய இசைவை. ஐயோ, நின்றுச்சா? ரைட்.